இந்த புயல் வெள்ளத்தை எப்படி கையாண்டிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பெஞ்சது வரலாறு காணாத மழை அப்படின்னு சொல்றப்போ அரசினுடைய செயல்பாடை எப்படி மதிப்பிடுறீங்க?
இந்த மழை ஒரு பெரும் மழை, இதுவரையில் எதிர்பாராத ஒரு கனமழை. 300 ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி ஒரு மழை இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் இயற்கை சீற்றத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்பதை அதனோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்குமே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தார்மீகமான ஒரு கடமை. ஆனால் அதே வேளையில் தற்பொழுது இந்த பாதிப்பு என்பது இயற்கை சீற்றத்தினுடைய பாதிப்பை விட அரசினுடைய கவனக்குறைவு, அரசினுடைய அலட்சியம், அவர்கள் இதனுடைய பிரச்சனையினுடைய தீவிரத்தை உணர்ந்து கொள்ளாமல் இருந்ததின் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள் தான் பேரிழப்பு. நான் சொல்லுகிறேன், ஒரு வரியில் இதை பற்றி நம்ம சொல்லணும்னா, இயற்கை சீற்றத்தினுடைய இழப்பை விட பெரும் பாதிப்பை மக்கள் அரசின் அலட்சியத்தாலும் அரசினுடைய ஆணவ செயலாலும் நாம் பெரும் பாதிப்பை அடைந்திருக்கிறோம்.
எந்த இடத்துல சொல்றீங்க?
எப்படி சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது தொடர்பாகவும், சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களின் மூலமாக அரசினுடைய கவனத்தை ஈர்க்க முயற்படுகிற போதெல்லாம் அதை அவர்கள் புறந்தள்ளினார்கள், அதை அவர்கள் மறுதளித்தார்கள். அது ஒரு பொருட்டாக அவர்கள் கருத்திலே கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடியதை அனைத்தையும் அரசு கவனத்தோடு அதை கண்காணித்து அவர்கள் மேற்கொண்டிருந்தால் நல்ல பெயரை இவர்கள் பெற்றிருக்கலாம்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, என்ன செய்யல அரசு?
அதாவது இந்த இந்த அந்த அணை திறக்கப்பட்டது முறையாக திறக்கப்பட்டது. இதே நாம் முன்னாடியே செம்பரம்பாக்கம் ஏரி தொடர்பாக அப்பொழுது வந்த பிரச்சனையின் போது கூட இவர்கள் நள்ளிரவிலே உரிய உத்தரவை பெறாமல் செம்பரம்பாக்கம் திறந்ததன் காரணமாகத்தான் பெரும் இழப்பு. இதை பார்த்தவர்கள், ஆட்சியில் இருந்தவர்கள், கடந்த ஆட்சியில் ஏற்பட்ட பாதிப்புகளை கவனித்தவர்கள். எனவே இப்பொழுது வரக்கூடிய மழை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து இவர்கள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பாக சொல்கிறேன், 18 மணி நேரம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் 18 மணி நேரம் உணவில்லாமல், உறைவிடம் இல்லாமல், அவர்களுக்கு உரிய அங்கே எந்த விதமான ஒரு ஆதரவு குரலும் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் மீண்டும் மீண்டும் சொன்னோம், மிக கொடிய நிலையில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலையை போக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு இவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஒரு உதாரணம், தமிழக முதலமைச்சர் விழுப்புரம் வரை சென்றார். ஆனால் அதை தாண்டி சாத்தனூர் அணை வரை செல்ல வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார், அவரால் கூட முடியவில்லை. அப்பொழுது ஒரு தொலைக்காட்சி நிருபர் அவரை பார்த்து கேட்கிறார், இந்த பிரச்சனையை எப்படி அரசு கையாண்டது, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னபோது, அரசு சிறப்பாக கையாண்டிருக்கிறது, மக்கள் அரசினுடைய செயல்பாட்டை கண்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
இல்லை, இப்போ நான் கேட்பது திரு பாலு, இல்லை நான் கேட்பது இப்போ நம்ம வெள்ளம் எப்படி தடுத்தாங்கன்னு பேசுறதுக்காக கேட்பது, பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதுதான் திரு துரைமுருகன் அவர்களும் சொல்றாங்க. பெரிய மழை கிட்டத்தட்ட 12 மணிக்கு 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியில 63,000 கனஅடி இன்ஃப்ளோ இருக்கு. அதே ஒரு மணிக்கு 1,06,000 கனஅடியாக மாறுது. அன்எக்ஸ்பெக்டட்.
அது 3 நாட்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, 3 தினங்களுடைய தொடர்ச்சி.
தொடர்ச்சியில தானே சொல்றேன்.
அப்போது
12க்கு இன்ஃப்ளோ, நீங்க இன்ஃப்ளோ 63,000 இருந்தது. சிக்கலே எங்க வருதுன்னா 12லிருந்து 1 மணிக்கு தான் பெரிய மாற்றம் நிகழுது.
இல்லை 1:30க்கு தான் இவங்க திறக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன முக்கியமானதுன்னா, இல்லை சாத்தனூர் அணையினுடைய கொள்ளளவு எவ்வளவு அவங்க கெப்பாசிட்டி, அது 1 லட்சம் கனஅடி கூட தாங்க முடியாது என்று சொல்வது 1,70,000 கனஅடியை திறந்து விடக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை அரசு உணரணுமா இல்லையா?
அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு கேட்கிறேன். நீங்க சொல்வது சரி, நீங்க சொல்வது சரி. 1,00,000 கனஅடி தான் அது கொள்ளளவுன்றப்ப 1,80,000 அடி திறந்து விடுறாங்க அப்படின்றப்போ சூழல் அசாதாரணமாக மாறுது. இப்ப நீங்க சொல்வது என்னன்னா முன்கூட்டியே திறந்திருக்கணும்ன்றீங்களா?
ஆமாம், இதை முதல்ல மழையினுடைய அளவு, அந்த ஆற்றினுடைய அந்த கெப்பாசிட்டி, அந்த அணையினுடைய நீர்மட்டம், இவையெல்லாம் கணக்கிலே கொண்டு முன்கூட்டியே அந்த மக்களுக்கு உரிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு, அல்லது இது எந்த நேரத்திலும் இது போன்று நடக்கலாம் என்ற முன்னறிவிப்பை இவர்கள் செய்திருக்க வேண்டும்.
முன்கூட்டியே அதிகமா திறந்திருக்கணும்.
என்ன பெரிய தவறு அரசின் சார்பில் என்றால், நான் உள்ளபடியே சென்னையில் பல ஆண்டுகள் 25 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக கடுமையான விமர்சனங்கள் அரசின் மீது வந்தது. இவர்கள் என்ன முடிவெடுத்து விட்டார்கள் என்றால், இந்த புயல் என்றவுடன் பாண்டிச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் நடுவிலே என்று சொன்னவுடன் இவர்கள் முடிவெடுத்தது என்னவென்றால், அது சென்னையை கடுமையாக பாதிப்பும், எனவே சென்னையை மிக கவனமாக பார்த்துக் கொள்வோம் என்று இவங்க அது அதாவதுங்க, ஒரு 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 மழை வெள்ளம் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சென்னைக்கு மட்டும் முதலமைச்சர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் முதலமைச்சர்.
அவர்களா முடிவெடுத்தாங்களா? வானிலை கணிப்பு அப்படி இருந்ததா?
அவர் ஒவ்வொரு மாவட்டமாக மாவட்ட ஆட்சியரிடம் நிர்வாகத்திடம் இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அதிகாரிகளை நியமித்திருக்க வேண்டும். இந்த அரசு ஒரு சொல்லக்கூடிய செய்தியை அவர்கள் கருத்திலே கொள்ளவில்லை. இன்னொன்று சொல்கிறேன், தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை, அவர்களுடைய படக்கூடிய அவதிகள், அதை அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படாமல் மிகப்பெரிய ஒரு இரும்பு சுவர் போன்று அதை மறைத்து வைத்திருக்கிறார்கள்.
சரி, பேசலாம் பாலு. முதல் கட்ட கருத்தா எடுத்துக்க நம்ம மீண்டு வரோம்.
ஆணவ போக்கு என்று சொல்வதற்கு இல்லை, அல்ல நான் அதாவது அலட்சியம் ஆணவம் என்று சொல்வதற்கு துணை முதல்வர் அவர்களுக்கு 2 நாட்களாக சுகாதாரத்துறை அமைச்சர் பாராட்டு விழா, அவருடைய பிறந்தநாள் விழாவை சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்.
சரி, நம்ம பேசலாம்.
இது இந்த தேரத்திற்கு, இந்த சூழலுக்கு இந்த பாராட்டு விழா என்பது ஒரு அரசிற்கு பெருமை சேர்க்குமா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
பிரசன்னா.